நிறைய பேர் வந்து கடன் வாங்கிட்டு இல்லை வேலையில வேலை போய் நிறைய பிரச்சனைகள்ல இருக்காங்க எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் அதுதான் வருது பயப்படவே பயப்படாதீங்க கடன்லாம் வாங்கிட்டீங்க தப்பு பண்ணிட்டோம் நம்ம அதுலேருந்து நம்ம எப்படி வெளியில வருதுன்னு தான் பார்க்கணும் இனி அந்த தப்ப வந்து கண்டினியூ பண்ணாம இருக்கணும் நம்ம நல்ல மனசோட நல்ல மைண்டோட ஒரு இடத்துல காமா உக்காந்துண்டு பிரபஞ்ச சக்தியோட நம்மள என்னைச்சுண்டு நான் சொல்ற டிக்ஸை பண்ணுங்க நீங்க வந்து ஹண்ட்ரட் பெர்சன்ட் வெளியில வருவீங்க பயப்படவே தேவை கிடையாது ஓகேங்களா இப்போ டிப்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம்மா ஓம் ஸ்ரீ சாய்ராம் யூடியூப் நேர்களுக்கு வணக்கம் என்னுடைய சேனல் பெருமாளா சண்டி வெல்ஸ் சேனல் Subscribe பண்ணி பாருங்க டே டு டே லைஃப்பில் உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கும் வந்து தீர்வு அதில் இருக்கும் சின்ன சின்ன ஹெர்பல் பொருட்களை வச்சுட்டு நம்ம எப்படி பிரச்சனையை தீர்க்கலாம் அப்படிங்கறது நான் நிறையா போட்டிருக்கேன் எல்லாருக்குமே வாழ்க்கையில் பிரச்சனை வ வரும் எல்லாமே தீர்க்கக்கூடிய பிரச்சனை தான் பிரச்சனையை கண்டு நீங்கள் பயந்து ஓடிடாதீங்க எதுவுமே தவறான முடிவும் எடுக்காதீங்க எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது நீங்கள் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு அதில் இருக்கிற டிப்ஸை பண்ணி பாருங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்கள் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில வந்துருவீங்க நான் வந்து என்னோட வீடியோல வந்து ஒரு ஒரு பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய அத்தனை வகையான டிப்ஸையும் போட்டிருக்கேன் எல்லாருக்கும் மெயினா பண பிரச்சனை இருக்கு என்னை வந்து உங்கள் அம்மாவை சகோதரியாக நினச்சிக்கோங்க உங்கள் வீட்டுக்குள்ள யூடியூப் சேனல் மூலமாக வந்து உங்களுக்கு நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேன் அதனால எந்த தவறான முடிவையும் எடுத்துடாதீங்க எல்லாருமே வந்து நல்லா இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்துல தான் இந்த டிப்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன் ரொம்ப ஈஸியான டிப்ஸ் எல்லாருமே பண்ணலாம் வீட்டில் அத்தனை பேருமே வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் ஈஸியாக வெளியில் வந்துடுவீங்க எல்லாரும் செய்யக்கூடிய டிப்ஸு தான் எந்த பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது தான் நான் வந்து கொடுத்துருக்கிற டிப்ஸ் எல்லாம் என்னன்னாக்க நம்ம வீட்லயே நம்ம பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கக்கூடிய பொருட்கள்லாம் இருக்கு அதை வச்சு நம்ம வந்து எப்படி இருந்தாலுமே நம்மளை கனெக்ட் பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் பண்ணிட்டு நம்ம பிரச்சனையை தீர்த்துக்க முடியும் மைண்டு வந்து நமக்கு நல்லா கிளியரா இருக்கணும் அதாவது நல்லதாக நல்ல மைண்டாக இருக்கணும் நம்ம வந்து பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கிறதுக்கு அதுதான் நமக்கு உதவியாக இருக்கும் அந்த மாதிரி நீங்கள் இணைச்சிட்டு இந்த டிப்ஸ் எல்லாம் பண்ணி நீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு உங்க பிரச்சனை வந்து ஈஸியா சால்வ் ஆயிடும் அதுக்காக நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது நிறைய பேர் வந்து கடன் வாங்கிட்டு இல்ல வேலையில வேலை போய் நிறைய பிரச்சனைகள்ல இருக்காங்க எனக்கு நிறைய போன் கால்ஸ் அதுதான் வருது பயப்படவே பயப்படாதீங்க கடன் வாங்கிட்டீங்க தப்பு பண்ணிட்டோம் நம்ம அதுல இருந்து நம்ம எப்படி வெளியில வருதுன்னு தான் பார்க்கணும் இனி அந்த தப்ப வந்து கண்டினியூ பண்ணாம இருக்கணும் நம்ம நல்ல மனசோட நல்ல மைண்டோட ஒரு இடத்துல காமா உக்காந்துட்டு பிரபஞ்ச சக்தியோட நம்மளை இணைச்சுட்டு நான் சொல்ற டிப்ஸ் பண்ணுங்க நீங்க வந்து ஹண்ட்ரட் வெளியில வருவீங்க பயப்படவே தேவை கிடையாது ஓகேங்களா இப்போ டிப்ஸ் எல்லாம் நம்ம பாக்கலாமா இன்னொன்று ஒன்று என்னன்னாக்கா இந்த டிப்ஸ் எல்லாம் பண்ணும்போது சில பேருக்கு வந்து பிரபஞ்ச சக்தியோட ஈஸியா கனெக்ட் ஆகி அவங்க ப்ராப்ளம் சால்வ் ஆக ஆரம்பிச்சிடும் சில பேருக்கு கொஞ்சம் டிலே ஆகும் அதுக்காக பொறுமையை எழுந்துடாதீங்க ஏன்னா ஓவர் நைட்டு எல்லாருக்குமே சால்வ் ஆயிடாது நம்ம செய்யும் பொழுது நம்மளை சுற்றி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகும் இந்த பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக அதிகமாக தான் நெகட்டிவ் எனர்ஜி குறைஞ்சிட்டு வரும் நீங்கள் வந்து நெகட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தி வச்சுருக்கீங்க பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நெகட்டிவ் எனர்ஜி நீங்கள் பத்து பர்சன்ட் பாசிட்டிவ் எனர்ஜி வைக்கும்போது நெகட்டிவ் எனர்ஜி நைன்டி பர்சன்ட் ஆகிறது இந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு ஒத்தொத்தருக்கு இண்டிவிஜுவலுக்கு வந்து அது வேறுபடும் அதனால நீங்கள் பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ண பண்ண தான் நெகட்டிவ் எனர்ஜியோட வீரியம் வந்து குறைஞ்சிட்டே வரும் உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும் ஐயோ நான் எனக்கு இன்னைக்கு நடக்கல நாளைக்கு நடக்கல அப்படின்லாம் நினைக்காதீங்க உங்களை சுற்றி வந்து நல்ல எனர்ஜி ஃபார்ம் ஆகிறது வந்து உங்களுக்கு ஃபீல் ஆக ஆரம்பிக்கும் அது தெரியற வரைக்கும் நீங்க வந்து கொஞ்சம் பொறுமையா தான் இருந்தாக்கணும் ஓகேங்களா உங்களுக்கு வந்து நம்பர் ஒன்னுங்கிறது தெரியும் இல்லையா எல்லாமே நம்ம நம்பர் ஒன்னா தான் இருக்கணும்னு நினைப்போம் எல்லாமே நினைப்போம் நீங்க என்ன பண்ணுங்கனாக்க இந்த ஒன்னா நம்பர் ஏஞ்சலோட நம்பரை வந்து நீங்க பல விதத்துல நீங்க பயன்படுத்தலாம் ஒன்னு வந்து நீங்க என்ன பண்ணுங்க எங்க எங்க போனாலுமே ஒரு மார்க்கர் பெண்ல இங்க ஒன் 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 அதாவது நாலு ஒன்னு இல்லைன்னா ரெண்டு ஒன்னு இப்படி வந்து மார்க்கர் பெண்ல எழுதிக்கோங்க அது அப்பப்போ நீங்கள் வந்து கையில் பார்க்கலாம் இது பார்க்க பார்க்க என்ன ஆகும்னாக்கா இதோட எனர்ஜி லெவல் வந்து ஜாஸ்தியாகி நீங்கள் செய்கிற காரியத்தில் வந்து ஒரு வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும் நீங்கள் எங்கே வெளியில் போனாலும் ஏதாவது ஒரு நல்ல காரியமாக நிறைய ஒரு ஆர்டருக்கோ ஒரு பணம் வாங்குறதுக்கோ ஒரு லோனுக்கோ எதுக்கு போ எதுக்கு வேணாலும் போவீங்க இல்லையா அப்போது நாலு ஒன் போட்டுக்கோங்க இல்லைன்னா ரெண்டு ஒன் போட்டுக்கோங்க இல்லை மூணு ஒன் போட்டுக்கோங்க இதை வந்து நீங்கள் சும்மா கையில் மார்க்கர் பெண்ணாலே எடிட் பண்ணீங்கன்னா பார்த்துக்கலாம் இன்னொன்று வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா இந்த மாதிரி வந்து ஒரு சர்க்கிள் போட்டுக்கோங்க ரெட்டு கலர் பெண்ணால போடணும் அது போட்டுட்டு இதுல வந்து உங்க பேரை எழுதிட்டு கீழே வந்து இந்த ஒன்னா நம்பர் நாலு ஒன் எழுதிருக்கேன் பாருங்க இதை எழுதிக்கோங்க எழுதிட்டு இதை என்ன பண்ணுங்கனாக்க இப்படி பார்த்து வைக்கணும் இது மேல எதையும் வைக்க கூடாது இதை இப்படி பார்த்து ஏதாவது ஒரு இடத்துல ஒரு வீரோல வந்து ஒரு இடத்துல வந்து இப்படி ஜஸ்ட் ஒட்டி விட்டுருங்க இல்ல இப்படி பார்த்து வச்சிருங்க ஓபனா இருக்கணும் மேல் பக்கம் இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா இதுக்கு வந்து ஒரு எனர்ஜி லெவல் இருக்கு இந்த ஏஞ்சல் நம்பருக்கு இது வந்து உங்களோட நேம் அதுல இருக்கிறதுனால உங்களோட நேமோட ஃபுல் நேம் எழுதுங்க நேம் வந்து எழுதி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுடைய எனர்ஜி லெவல் அதாவது மணி அட்ராக்ஷன் லெவல் நீங்க போற இடத்துல சக்ஸஸ் ஆகுறது வந்து உங்களுக்கே தெரியும் இது வீட்டில எங்கேயாவது வச்சிருங்க இதை வச்சுட்டு அதுக்கப்புறமா மறந்து போயிடுங்க இதை பத்தி நீங்க ரொம்ப யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம் அடுத்ததான் நீங்க என்ன பண்ணுங்கனாக்க இது மாதிரி வந்து த்ரிபிள் டபுள் ஒன் டபுள் ஒன் எழுதிருக்கீங்க பார்த்தீங்களா உங்களுக்கு வந்து இந்த கூகுள் பேல பாஸ்வேர்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் ஸோ அடிக்கடி நம்ம வந்து அந்த ஒன் ஒன் ஒன்றை போடுவோம் அந்த மாதிரியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இல்லை ரெண்டு ஒன்று மூணு ஒன்று எது வேணாலும் வச்சுக்கலாம் நீங்கள் நாலு ஒன் தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை நாலு ஒன் போட்டு நீங்கள் பாஸ்வேர்டு வச்சுக்கலாம் இல்லை வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பாஸ்வேர்டுக்கு அது யூஸ் பண்ணிக்கலாம் எதாவது எதுக்கு வேணாலும் நீங்கள் எந்த எந்த பாஸ்வேர்டுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு லாக்கர் இருந்தால் அதுக்கு ஒன் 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 யூஸ் பண்ணிக்கலாம் இதை தவிர வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாட்டா ஒரு கிளாஸில் வந்து தண்ணி எடுத்து குடிக்கிறீங்க பார்த்தீங்களா தண்ணி குடிக்கிறீங்க இல்ல காலமரம் நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்துட்டு ஒன் ஒன் ஒன்றுன்னு எழுதியிருக்கிற பேப்பருக்கு பார்த்தீங்களா அதை இப்படி வச்சுட்டு வந்து அந்த வந்து உங்களுடைய இன்டென்ஷன் நீங்க எந்த காரியத்துக்காக போறீங்களோ அந்த காரியத்தை சொல்லுங்க இது மாதிரி நான் வந்து இந்த ஆர்டர் எடுக்கிறதுக்கு போறேன் எனக்கு வந்து இந்த பத்து லட்சம் ரூபாய் ஆர்டர் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இன்டென்ஷனை மூணு தடவை சொல்லிட்டு நீங்க அந்த தண்ணியை குடிச்சிட்டு இந்த பேப்பரை எடுத்து நீங்க வச்சுருலாம் ஓகேங்களா இது இதை பண்ண பண்ண என்ன ஆகும்னாக்க அந்த ஏஞ்சல் வந்து கிட்டக்க வர ஆரம்பிக்கும் அந்த ஏஞ்சலோட உங்களுக்கு ஒரு கனெக்டிவிட்டி ஆக ஆரம்பிக்கும் அந்த கனெக்டிவிட்டினால என்ன ஆகும்னாக்க அந்த ஏஞ்சல் எங்க போனாலுமே உங்களை வந்து அந்த பர்டிகுலர் விஷயத்துக்காக சக்சஸ் கொடுக்கறதுக்கான எல்லா விதமான ஏற்பாடுகளையும் அது செய்யும் இது வந்து பிரபஞ்ச சக்தியோட ஏஞ்சல்ஸ் எல்லாமே வந்து பிரபஞ்சத்துக்கு நெக்ஸ்ட் வந்து நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் நடுவில் இருக்கிறது அதனால நீங்க இந்த ஏஞ்சலை கூப்பிட்டு கூப்பிட்டு நீங்க வந்து இந்த நம்பர் மூலமா கூப்பிட்டு உங்களுக்கு கனெக்டிவிட்டியை ஏற்படுத்தி கொண்டீங்கன்னாக்க நீங்க அந்த ஏஞ்சலுக்குரிய பவர் வந்து என்னவோ அது வந்து உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும் அந்த குடுக்க குடுக்க என்ன ஆகுனாக்க உங்களுடைய காரியத்துல எல்லாம் தடையெல்லாம் நீங்கி நீங்க சக்சஸ் பாப்பீங்க இதோட இல்லாம உங்களுக்கு வந்து பணத்துல பணத்துல தடை இருக்கு இல்ல வந்து வியாபாரத்துல தடை இருக்குன்னா அதெல்லாம் நீங்க ஆரம்பிக்கும் உங்களுக்கே வந்து தெரியும் இந்த நம்பரை இது பண்ண பண்ண ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க ஏதாவது டிவி பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த மனசுக்குள்ளேயே நீங்கள் வந்து ஒன் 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 அதாவது த்ரிபிள் ஒன் அப்படின்னு நினைக்கக்கூடாது ஒன் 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 அப்படின்னு நீங்கள் இது பண்ணிக்கலாம் இல்லைன்னாக்கா ஒன் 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 ஒன்னு சொல்லி நோட்புக்கில் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு தடவை எழுதலாம் நூற்றி எட்டு தடவைங்களால முடிஞ்ச அளவுக்கு எழுதலாம் இந்த மாதிரி பண்ண பண்ண என்ன ஆகுனாக்கா உங்களுடைய வாழ்க்கையில வந்து எல்லா விஷயத்துலேயுமே நீங்கள் வந்து ஃபார்வேர்டில் போக ஆரம்பிச்சிடுவீங்க நம்மளா இப்படி பேக்வேர்டில் இருந்தோம்னு நமக்கு ஆச்சரியமாக தோண ஆரம்பிக்கும் அந்த அளவுக்கு வந்து நம்ம ஃபார்வேர்டில் போக ஆரம்பிச்சிடுவோம் இது செஞ்சு பாருங்க செஞ்சுட்டு நீங்கள் எனக்கு வந்து இங்கே கமெண்ட்ஸில் போடுங்க நன்றி வணக்கம் சேனல் பேர் மாலா சாண்டி பிளீஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க டே டு டே லைஃப்ல நமக்கு வரக்கூடிய அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் வந்து என்னுடைய சேனல்ல நான் தீர்வு போட்டிருப்பேன் எல்லா வகையான பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கு பிரச்சனைகளை கண்டு நீங்கள் பயந்து ஓட வேண்டிய அவசியமே கிடையாது தவறான முடிவுக்கும் போக வேண்டாம் எல்லாமே வந்து பிரச்சனை தீர்க்கக்கூடியதுதான் சின்ன சின்ன வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம வந்து என்னென்ன பிரச்சனையை எப்படி தீர்த்துக்கலாங்கிறத வந்து நான் என்னுடைய சேனல்ல நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன் அதை பார்த்து பண்ணுங்க அதே மாரி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுனாக்க எனக்கு வாட்ஸ்அப் பேரு ராசி நட்சத்திரம் உங்களுக்குரிய உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் நான் கொடுக்கறேன் அதை வச்சு உங்க பிரச்சனையை தீர்த்துக்கலாம் இதை தவிர என்னுடைய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தலைமுடி வளர்கிறதுக்கு மங்குக்கு ஃபேஸில் வந்து பிம்பிள்ஸ்க்கு அதை தவிர இயற்கை இருக்குது உங்களுக்கு வந்து கஷாயம் பவுடர் அதாவது ஜென்ரலாக ஹெல்த் மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு வந்து கஷாயம் பவுடர் டயபெட்டிக் கஷாயம் பவுடர் வலி முழங்கால் வலிக்கு கஷாயம் பவுடர் தைலம் எல்லாமே இருக்குது நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்க இங்கே எல்லா நம்பரையும் நான் கொடுத்துருக்கேன் இதோட வந்து நீங்கள் என்னுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அத்தனை வகையான டிப்ஸ் இருக்குது அதை பார்த்து பண்ணுங்க ஹண்ட்ரட் நீங்க நீங்கள் வந்து எல்லா பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துருவீங்க எல்லாருக்குமே மெயினாக இருக்கிறது வந்து குடும்பத்துல ஒற்றுமை இல்லாமையும் பணமும் பணம் இல்லைனாலே குடும்பத்துல ஒற்றுமை இருக்காது பணமும் குடும்பத்துல ஒற்றுமை இல்லாமையும் தான் அத பிரச்சனைய வந்து ஈஸியா தீர்த்துடலாம் இதுல வந்து நான் சொல்லியிருக்க டிப்ஸ் பண்ணி பாருங்க ஓகேங்களா